Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஈஸியாக செய்யக்கூடிய இதுதாங்க இது. தயிர் பாருங்கள். இதுக்கு தயிர் ஒரு கப் எடுத்துக்கலாங்க. இது கத்திரிக்காய் எடுத்துக்கலாங்க. இந்த நீளமான கத்திரிக்காய் எடுத்துகிட்டு இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்தாச்சுங்க. இதை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மிளகாய்த்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கெல்லாம் நல்லா கலந்து விட்டு இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் சேர்த்தி கத்திரிக்காயெல்லாம் எடுத்து போட்டுக்கலாங்க. இது லைட்டாக அப்படியே வறுத்து எடுத்துக்கலாங்க. எல்லா கத்திரிக்காயும் சேர்த்தாச்சுங்க. ஒரு பக்கம் ஒரு 5 நிமிஷம் வெந்து வந்த வாட்டி மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க, அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா ரெண்டு பக்கமுமே வறுத்து எடுத்தாச்சுங்க. இதை எடுத்துடலாங்க. இதுலேயே இன்னும் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். கடுகு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை ஒரு இனுக்கு சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் பாதி சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. தக்காளி ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். உப்பு இதுக்கு தேவையானது கொஞ்சம் சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டுங்க கொஞ்ச நேரம். அவ்வளோதாங்க, தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. கத்திரிக்காய் வறுத்து எடுத்து வச்சதுலையே தயிர் ஊற்றிக்கலாம். தக்காளி வெங்காயமெல்லாம் வதக்கி வச்சுருந்ததையும் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சுடு சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது பேச்சுலர்ஸ் எல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.